Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக பால் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீடுகளில் பண்ணுற அதே டேஸ்ட்டில் இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு 10 கானு பாதாம் பருப்பும் ஒரு 10 கானு முந்திரி பருப்பும் சேர்த்து இது கூடவே வாசனைக்கு தேவையான ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சேர்த்து கோர்ஸாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போது கொஞ்சமாக தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற திராட்சை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கோம்ல, இந்த திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டு வந்தோடனே இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் கொஞ்சமாக சேமியா, ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து பாயாச சேமியான்னு கடைகளில் கிடைக்கும். அது நீள நீளமாக இருக்கும். அதை நான் கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கேன். உடச்சி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த நெய்யிலே வறுத்து போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப வறுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் லேசாக அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் லேசாக லைட் ப்ரௌனாக வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ஜவ்வரிசி வேக வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி வந்து கிராம் கணக்கில் 100 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துடுச்சு. நல்லா தெரியும். இந்த மாதிரி நல்லா அந்த அந்த கண்ணாடி பதம் மாதிரி வரும். அப்படி வந்துடுச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் வந்து கையை வச்சு நசுக்கி பார்த்துக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருப்போம்ல சேமியா, அதை சேர்த்துக்கோங்க. அந்த சேமியாவும் நல்லா வெந்து வரட்டும். சேமியா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்கும். 100 கிராம் ஜவ்வரிசிக்கு 200 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சேமியா வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், சேமியா சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல பாதாம் முந்திரி பவுடரு, அதை சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து ஆப்ஷனல் தான்.
எதுக்காக இது சேர்க்குறோன்னா, இது சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்ல ரிச்சாக க்ரீமி டேஸ்டியாக இருக்கும். இது வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து இந்த பவுடர் அரைக்கும் போதே ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் இப்போ தனியாக ஏலக்காய் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் இந்த பவுடர் சேர்க்கலை, நாங்கள் நார்மலாக செய்கிறோம் அப்படின்னா ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சர்க்கரை ஒரு கப் இல்லை, 2 கப் அளவு சேர்த்துக்கோங்க. 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஃபுல் ஃபேட் மில்க் தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே பாயாசம் செய்யும்போது அந்த ஃபுல் க்ரீம் மில்கே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பாயாசம் நல்ல க்ரீமியாக இருக்கும். நான் இன்றைக்கி 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இப்போ இது லேசாக கொதி மட்டும் வரட்டும், இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், பால் சேர்த்து ஒரு கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட பால் பாயாசம் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது ஆறும்போது கொஞ்சம் கெட்டிப்படும். நான் இது ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான். நம்ம இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி திராட்சை, அதை சேர்த்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா எப்படி கட்டியாக, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு செஞ்சதை விட இப்போ எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஆற ஆற இன்னும் கட்டியாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பால் பாயாசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.